திருப்பதி இந்த பேரை கேட்டாலே நம்ம மனசுல என்ன வரும்? கோடிக்கணக்கான பக்தர்கள், லட்டு, மொட்டை அடிக்கிறது, இப்படி பல விஷயங்கள் தோணும். ஆனா அந்த மூலவரோட புன்னகைக்கு பின்னால பல நூறாண்டு காலமா ஒரு மர்மம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. வாங்க, அந்த ரகசியத்தோட ஆழத்துக்குள்ள நாமளும் கொஞ்சம் பயணம் பண்ணி பாப்போம். நாம இன்னைக்கு திருப்பதி பெருமாளுன்னு கும்பிடுறோமே, அந்த மூலவர் உண்மையிலேயே விஷ்ணுதானா இல்ல வேற யாராவதா? இது இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச கேள்வி இல்ல, 1000 வருஷமா தொடர்ற ஒரு பெரிய தேடல். இந்த வரலாற்று மர்மத்துல 4 பேர் போட்டியில இருக்காங்க. நாம எல்லாரும் நம்புற மாதிரி அது திருமால் தானா, இல்ல குறிஞ்சி நிலத்தோட தலைவன் முருகனா? சில பேர் சிவன்னு சொல்றாங்க, சிலர் சக்தியோட வடிவம்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன ஆதாரம் காட்டுறாங்க? வாங்க, நாமளே இது கொஞ்சம் அலசி ஆராய்வோம். இந்த மர்ம முடிச்ச அவிழ்க்கணும்னா நம்ம முதல்ல டைம் டிராவல் பண்ணி கொஞ்சம் பின்னாடி போகணும். இந்த இடத்தோட சரித்திர முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும். திருவேங்கடம், அதாவது இப்ப இருக்கிற திருப்பதி, ஒரு காலத்துல தமிழ்நாட்டோட வடக்க எல்லையா இருந்துச்சு. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியத்துல பணம்பாரனார் என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. வடவேங்கடம் தென்குமரி, அதாவது வேங்கடம் மலைதான் தமிழ் பேசுற உலகத்தோட வடக்கு எல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. சங்க பாடல்கள் படி இந்த மலையை தாண்டுனா வேற மொழி பேசுற இடம் ஆரம்பிச்சிடும். சரி, அப்போ அந்த தமிழ் எல்லையில இருந்த தெய்வம் யாரு? வாங்க, நம்ம கையில இருக்கிற ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு இலக்கிய ஆதாரத்தை எடுத்து பாப்போம். இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்க. கிபி 2ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்துல ஒரு தெளிவான குறிப்பு இருக்கு. பின்னாடி ராமானுஜர் வர்றதுக்கோ இல்ல அருணகிரிநாதர் பாடுறதுக்கோ பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே. சிலப்பதிகாரத்துல அங்க இருக்கிற கடவுள நெடியோன் அப்படின்னு சொல்றாங்க. நெடியோன், மாயோன் இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் சங்க காலத்துல திருமாலை, அதாவது விஷ்ணுவ குறிக்கத்தான் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இளங்கோவடிகள் வேங்கட மலையில இருக்கிற தெய்வத்தை கண்ல பார்த்த மாதிரி விவரிக்கிறாரு. பகைவர அச்சமூட்டும் சக்கரத்தையும் பால் போன்ற வெண்மையான சங்கையும் ஏந்தி நின்ற சிவந்த கண்களுடைய நெடியோன். இதுல என்ன சந்தேகம் இருக்க முடியும்? அங்க நிக்கிறது திருமால்தான்னு ரொம்ப தெளிவா சொல்லுது. அதுவும் எப்போ? ராமானுஜர் காலத்துக்கு 900 வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போ இவ்ளோ பழமையான ஆதாரம் திருமால தான் சொல்லுதுன்னா, மத்த தெய்வங்களோட பேரு எப்படி இந்த விவாதத்துக்குள்ள வந்துச்சு? காலப்போக்குல இந்த அடையாளத்துக்கான போராட்டம் எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, வைணவர்கள் சிலப்பதிகாரத்தையும் சங்கு சக்கரத்தையும் ஆதாரமா காட்டுறாங்க. ஆனா சைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மூலவருக்கு வில்வ இலை வச்சு அர்ச்சனை பண்றாங்க, வில்வம் சிவனுக்குரியதில்லையான்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, கோயில் சுவர்ல சக்தியோட வாகனமான சிங்க சின்னம் இருக்கு, அதனால இது சக்தி தலம்னும், 15ஆம் நூற்றாண்டுல அருணகிரிநாதர் பாடினதால இது முருகன் கோயிலுன்னு வாதங்கள் வந்துச்சு.
12ஆம் நூற்றாண்டு வாக்குல இந்த சர்ச்சை ரொம்ப பெருசாகி ஒரு பெரிய சண்டையாவே மாறிடுச்சு. அப்போதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட பெரிய ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜர் உள்ள வர்றாரு. ராமானுஜர் சிலப்பதிகாரம் மாதிரி பழைய ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து வச்சாரு. ஆனா சைவர்களை அதை ஏத்துக்கல. பேச்சுவார்த்தையெல்லாம் தோல்வி. சண்டை முத்தி போனதால சரி, மனுஷங்களால தீர்க்க முடியாத இந்த பிரச்சனைய தெய்வமே தீர்த்து வைக்கட்டும்னு சொல்லி ஒரு தெய்வீக பரீட்சைக்கு ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க. அந்த சோதனை என்ன தெரியுமா? திருமாலோட சின்னங்களான சங்கு, சக்கரத்தையும் சிவனோட சின்னங்களான திரிசூலம், உடுக்கையும் கருவறைக்குள்ள வச்சு கதவை பூட்டி ரெண்டு தரப்பும் சீல் வச்சுட்டாங்க. மறுநாள் காலையில தான் தீர்ப்பு.
கதைகள் படி என்னாச்சுன்னா, மறுநாள் காலையில எல்லார் முன்னாடியும் கதவை திறந்தப்போ அந்த மூலவர் தான் கையில சங்கு சக்கரத்தை ஏந்திக்கிட்டு காட்சி கொடுத்தாராம். இந்த ஒரு சம்பவம் தான் வேங்கடமுடையான் திருமாலோட வடிவமே அப்படிங்கறத தெய்வீகமா உறுதி செஞ்சதா இன்னைக்கும் நம்பப்படுது.
ஆனா கதை இதோட முடியல. இந்த வரலாற்று விவாதங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு வரைக்கும் பக்தர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் ஆச்சரியப்படுத்துற, யாருக்குமே விடை தெரியாத சில மர்மங்கள் அங்கு இருக்கு.
முதல் மர்மம், மூலவர் சிலையோட வெப்பநிலை. கோயில் எவ்ளோ குளிரா இருந்தாலும் சரி, மூலவரோட உடம்பு வெப்பநிலை மட்டும் எப்போதுமே 110 டிகிரி ஃபாரன்ஹீட்ல, அதாவது ஒரு மனுஷனுக்கு காய்ச்சல் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த சூட்ல இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்?
அது மட்டும் இல்ல, மூலவருக்கு சாத்துற முடி உண்மையான மனுஷ முடி, அதுல என்னைக்குமே சிக்கு விழாதுன்னு சொல்றாங்க. சிலைக்கு பின்னாடி எப்பவுமே வியர்த்த மாதிரி ஈரமா இருக்கு. இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சிலையோட முதுகுல காத வச்சா கடலலை ஓசை கேக்குமா. பூஜைக்கு வர்ற பூக்கள் கூட யாருக்குமே தெரியாத ஒரு ரகசிய கிராமத்துல இருந்து தான் வருது. இத்தனை மர்மங்கள் ஏன்? அதனால இந்த விவாதத்தோட மைய புள்ளியே இதுதான். அங்க இருக்கிறது முருகனா இருந்தாலும் சரி, திருமாலா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே சங்க காலத்துல நம்ம தமிழர்கள் கொண்டாடின கடவுள்கள் தான். அதை நாம மறக்க கூடாது.
அப்போ தெய்வத்தோட பேரை சொல்லி சண்டை போடுறதுக்கு பதிலா நாம நம்மளையே ஒரு கேள்வி கேட்டுக்கலாம். இந்த பேர், வடிவம், விவாதம் எல்லாத்தையும் தாண்டி பல்லாயிரம் வருஷமா மக்களை ஈர்க்கிற இந்த புனித மலையோட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.